பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி ஏழு. தெரிந்து செயல்வகை.
பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி ஏழு. தெரிந்து செயல்வகை.
அழிவதூம் ஆவதூம் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல்.
அழிவதூம் ஆவதூம் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல்.
தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றுமில்.
தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றுமில்.
ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார்.
ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார்.
தெளிவிலதனைத் தொடங்கார் இழிவெனும் ஏதப் பாடு அஞ்சுபவர்.
தெளிவிலதனைத் தொடங்கார் இழிவெனும் ஏதப் பாடு அஞ்சுபவர்.
வகையறச் சூழா தெழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோ ராறு.
வகையறச் சூழா தெழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோ ராறு.
செய்தக்க அல்ல செயக் கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும்.
செய்தக்க அல்ல செயக் கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும்.
எண்ணித் துணிகக் கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
எண்ணித் துணிகக் கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர்நின்று போற்றினும் பொத்துப் படும்.
ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர்நின்று போற்றினும் பொத்துப் படும்.
நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டவர் அவர் பண்பரிந்து ஆற்றாக் கடை.
நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டவர் அவர் பண்பரிந்து ஆற்றாக் கடை.
எள்ளாத எண்ணிச் செயல்வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாதுளது.
எள்ளாத எண்ணிச் செயல்வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாதுளது.